அண்மையில செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு போராட்டமா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆடு மாடு மேய்ச்சல் நிலம் இது சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காரு. பலருக்கு, முக்கியமாக மெட்ரோபாலிட்டன் சிட்டியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இப்ப இருக்கக்கூடிய 2K kids and so called 2K கிட்ஸுக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனைனே தெரியாது. அதாவது மலை பிரதேசங்கள், இயற்கை ரீதியாக இருக்கக்கூடிய இடங்கள், பொதுவாக தேனி மாவட்டம் மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாடுகள் மேய்ச்சலுக்கு கூட்டு போவாங்க. அந்த மாடுகளுக்கு பெயரே மலை மாடு, தேனி மலை மாடுன்னா சொல்லுவாங்க. இந்த மாடுகள் வந்து காட்டுக்குள்ள போய் அந்த ஃபாரஸ்டுக்குள்ள போய் அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே சாயங்காலம் வந்து வீடு பக்கம் திரும்பி வரும் அப்படிங்கிறதான். ஏன் ஒரு சில நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடுகள் போயிட்டு 2-3 நாட்கள் கழிச்சு கூட திரும்பி வரும் அப்படிங்கிறது தேனி மலை மாடுகள், நாட்டு ரக மாடுகள் முக்கியமான ஒரு வகை மாடு இது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க வந்து ரிசர்வ்டு ஏரியாவை மாத்தி இந்த மாதிரி ஒரு சில அந்த ஃபாரஸ்டுக்குள்ள காடுகளுக்குள்ள வந்து மனிதர்கள் வந்து மிருகங்களை கூப்பிட்டு வந்து முக்கியமா மாடுகளை வந்து ஆடுகளை வந்து மேய்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடுப்பு சட்டமாக உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கடந்த எம்பி தேர்தலில் கூட நாங்கள் போகும்போது என்ன பிரச்சனை நீங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, நாங்கள் மலைக்காடுகள் பக்கம் வந்து மாடு மேய்க்க போனோம் அப்படின்னா எங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க, எங்களை வந்து தடுக்கிறாங்க, எங்களுக்கு அந்த உரிமைகள் மீட்டுக் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து பாத்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த மலை மாடுகள் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். விவசாயம் சார்ந்த பல ஆர்ப்பாட்டங்களை செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் காலகட்டங்களில் இந்த ஆடு மாடு மேய்ச்சல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்பது அப்படிங்கிறது அவருடைய சீமான் தாண்டவத்துல இன்னொரு ஒரு படிக்கல் என்று நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக மாடர்ன் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பலருக்கு அடிப்படை விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை முறை தெரியாது. இருந்தாலும் சீமான் அவர்கள் இன்று வரை இணைய வழி வழியாகவே அனைவராலும் அறியப்பட்டிருக்கிறார். ஆனாலும் அவதூறுகளுக்கு மட்டுமே இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சீமானுக்காக உட்கார்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்பொழுது ஏற்கனவேவும் கல் இறக்கு போராட்டம் போல் இந்த பசுமாடு, அதே மாதிரி இந்த கால்நடைகளுக்கு தேவையான காட்டு பகுதிகளில் மேய்ச்சலுக்கு தேவையான உரிமைகளை மீட்டெடுக்க வேணும் அப்படிங்கிற விஷயத்தை முன்னெடுத்து சீமான் அவர்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு போராட்டத்தில் யாரெல்லாம் மலை மாடுகள் வைத்துக் கொண்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இவர் எடுக்கும் இந்த ஒரு போராட்டம் வந்து ஒரு பேசுபொருளாக மாறும். நமக்காக நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவன் இவன் தான் அப்படிங்கிற விஷயத்தை அனைவரும் புரிந்து கொள்வார்கள், சிந்திப்பார்கள். இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் இன்னைக்கு வரைக்கும் இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து கொடுத்து மக்களை சிந்திக்காமல் அவர்களை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு முயற்சிக்காமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எந்தவித ஐயமும் கிடையாது. ஆனா சீமான் அவர்கள் எதெல்லாம் அடிப்படை என்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் தான் நம்மளுடைய முதுகெலும்பு, நம்மளுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுத்து கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார். விவசாயம் வரும்போது மீன் பிடிப்பவர்களும் விவசாயிகள் தான் அப்படிங்கிற ஒரு கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் கடலோரம் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் மீனவர்களுக்காக கச்சத்தீவை மீட்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சீமான் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். மலைப்பகுதிகளில் ஆடு மாடுகள் மேய்க்க வேண்டும், மலை மாடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற பல காரணங்கள்னால இப்போ ஆடு மாடு மேய்ச்சல்ங்கிற ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார். விவசாயிகளுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான இல்ல ஒரு அடிப்படையான வருமானம் ஈட்டுவதற்காக கல் இறக்க ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை வந்து சீமான் வந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய விவசாயம் சார்ந்த கருத்துக்களை முன்னெடுத்து தன்னுடைய சின்னம் விவசாயி, தன்னுடைய எண்ணமும் விவசாயம் அப்படிங்கிறத முன்னிறுத்தி சீமான் அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் முதல் முறை பீமன் வலைவலியை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. அடுத்த காணொலியில சந்திக்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்கள்ட்ட பகிர்ந்து ஆதரவு தெரிவிங்கள். நன்றி.